பிரியமானவர்களே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன் ஜப்பான் தேசத்தில் டோக்கியோ பட்டணம் தலைநகரில் இந்த பகுதிக்கு பேரு நிசிகசாய் அப்படின்னு சொல்றாங்க என்ன அது விசேஷம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பின்னால கட்டடம் தெரியுதா இது மாதிரி நிறைய கட்டடங்கள் இருக்கிறது இங்கே தான் இந்தியர்கள் அதிகமா வசிக்கிறாங்க அதனால இந்த பகுதியை லிட்டில் இந்தியான்னு கூட சொல்லுகிற அளவு இருக்கு ஏராளமான இந்தியர்கள் இந்த ஒரு பகுதியில் கூடியிருக்கிறாங்க ஏன்னா அவங்களுக்கு வசதியான ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஸ்கூல் இங்கே இருக்கிறது அதனால நம்ம இந்தியா சம்பந்தப்பட்ட நிறைய ஷாப்புகளை எல்லாம் அங்கே பார்க்க முடியும் நாற்பத்தெட்டாயிரம் இந்தியர்கள் ஜப்பான்ல வசிக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது அப்போ நூத்தி இருபத்தி ரெண்டு மில்லியன் மக்கள் பன்னெண்டு கோடி அதுல வந்து நாற்பத்தெட்டாயிரம் மக்கள் இந்தியர்கள் தமிழ் மக்களும் ஆயிரக்கணக்காக இருக்கிறாங்க சரி இப்ப ஆண்டவர் எனக்கு என்ன சொல்லுகிறார் அப்படின்னா முப்பத்தி நான்காம் சங்கீதம் ஐந்தாம் அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள் அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை இயேசுவை நோக்கி உங்களுடைய முகம் பிரகாசிக்கும் நீங்க வெட்கப்பட மாட்டீங்க முகம் பிரகாசிக்குமா என்ன முகத்துல வெளிச்சமா வரும் அகத்தின் அழகு முகத்தில தெரியும் சொல்லுவாங்கல்ல நீங்க சோர்ந்து இருந்தாலும் முகத்துல தெரியும் சோறுபு நீங்க சந்தோஷமா இருந்தாலும் முகத்துல தெரியும் அந்த சந்தோஷம் நீங்க கோபமா இருந்தாலும் முகத்துல தெரியும் அந்த கோபம் நீங்க எரிச்சலா இருக்கீங்கன்னா அதுவும் முகத்துல தெரியும் உங்களுடைய இருதயத்துல உண்டாகிற அந்த மாற்றங்கள் கிரியைகள் உங்க முகத்துல வெளிப்படும் உங்களுடைய முகம் எப்போ பிரகாசமா இருக்குன்னா சந்தோஷமா மன மகிழ்ச்சியா இருப்பார் சில சமயம் சோர்வு இருக்கும் நம்ம ரொம்ப தூரம் நடக்கிற பிரயாசப்படும் போது சோர்வு இருக்கும் முகத்துல தெரியும் அது சரியாகி சரியாகிவிடும் ஆனா இந்த கவலை துக்கம் பயம் இதுதான் நம்முடைய வாழ்க்கையை பாதித்து விடும் அந்த ஆண்டு நோக்கி பார்க்க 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 அவருடைய வெளிச்சம் நமக்குள்ளே வரும் எப்படி சூரியனை பார்த்து சந்திரன் ஒளி கொடுக்கிற பாருங்களேன் சந்தரனுக்கு தனியே வெளிச்சம் கொடுக்கற ஏதாவது சக்தி இருக்கானா இல்லை சூரியனிலிருந்து வரக்கூடிய வெளிச்சத்தை வாங்கி அது வந்து பிரதிபலிக்கிறது அதே மாதிரி தான் ஏசு கிறிசுவாகிய வெளிச்சம் அவருடைய வெளிச்சம் நமக்குள்ளே பட பட நம்முடைய முகம் பிரகாசிக்க ஆரம்பிக்கும் அவருடைய சந்தோஷம் நமக்குள்ளே வரும் அவருடைய தைரியம் வரும் அவருடைய வரும் கொடுக்கிற அவருடைய சத்துவங்கள் வர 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 நம்முடைய முகத்துல இந்த பிரதிபலிப்பு தெரியும் சந்தோஷம் எப்படிங்க நீங்க சந்தோஷமா இருக்கிறீங்க எப்போ மகிழ்ச்சியானா இயேசு கிறிஸ்து இருக்கிறாரு என்ன எப்பவுமே சந்தோஷமா இருக்க சொல்லி இருக்கிறாரு உங்களுக்கு பிரச்சனை எல்லாம் இல்லையா எல்லாருக்கும் இருக்கிற பிரச்சனை எனக்கு இருக்குது ஏசு இருக்கிறார் அவர் எல்லாத்தையும் பாத்துக்கொள்ளுவாரு இதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் இதுதான் உண்மையான ஒரு சந்தோஷம் நீங்க வெட்கப்பட்டு போக மாட்டீங்க அவரை நோக்கி பார்த்து யாரு வெட்கப்பட்டதே கிடையாது வெட்கப்பட்டுருவனோ வேலை செய்யற இடத்துல பிசினஸ் பண்ற இடத்துல வசிக்கிற இடத்துல ஐயோ உங்களுக்கு கடன் பிரச்சனையா வீட்டெல்லாம் விற்க போறாங்களா ஒரு வெட்க வந்துருமோ நீ கலங்கி நிக்கிறீங்களா ஐயோ ஒரு ஆபத்தான ஐயோ இந்த அளவு ஒரு பாதித்து கொண்டிருக்கிறதா உங்களை வெட்கப்பட ஆண்டோர் விட மாட்டார் சூழ்நிலை மாறும் பயப்படுகிற காரியங்கள் விலகும் அதே இடத்துல நீங்க தலை நிமிர்ந்த நடக்கும்படி கத்தர் செய்வா அவரை நோக்கி பாருங்க அவ்வளவுதான் நீங்க மனிதனை பார்த்து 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 தான் ஏமாற்றப்பட்டு போனீங்க இவர் உதவி செய்வார் இவங்க உதவி செய்வாங்க இவங்க பாத்துக்குவாங்க அப்படி பார்த்து பார்த்து மனிதர்களால் ஏமாற்றம் அடைந்து தான் வெட்கப்பட்டு போனீங்க மேலே நோக்குங்க அவரை நோக்கி பாருங்க வெட்கப்பட்டு போக மாட்டீங்க அண்டுவரே உம்மை நோக்கி பார்த்து யாரும் வெட்கப்பட்டு போனதில்லை இந்த மகன் இந்த மகள் உம்மை நோக்கி பார்க்குறாங்க அப்படி முகம் பிரகாசிக்கட்டும் இப்பொழுது சந்தோஷம் உள்ளத்துல வரட்டும் வெட்கப்பட்டு போகாதபடி அற்புதம் செய்து மகிழ இயேசுவின் நாமத்தில் ஆமேன் ஆமேன்